Welcome to முத்தமிழ் TNPSC பயிற்சி மையம், குகை, சேலம். நம்ம TNPSC revise syllabus படி தொடர்ச்சியான அடுத்தடுத்த தலைப்புகள்ல இருக்கக்கூடிய வகுப்புகள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நாம் வந்து பார்க்கக்கூடியது சந்திப்பிழை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக்கு அடுத்து உள்ள தலைப்பு. போன கிளாஸ்ல நம்ம புணர்ச்சியினுடைய வகைகள்லாம் பார்த்தோம். ஸோ இப்போ நாம் வந்து பார்க்கக்கூடியது சந்திப்பிழை. ஸோ இந்த சந்திப்பிழை அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க வல்லினம் மிகும், எங்க வல்லினம் மிகாது, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த சந்திப்பிழை கேள்வியை நம்மளால வந்து பாத்தீங்கன்னா சரியாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அப்ப எங்கெங்கெல்லாம் வல்லினம் மிகும், பேரே பாருங்க வல்லினம் அப்படின்றது. இப்போ வல்லினம்ன்றது என்ன நம்ம சொல்லுவோம், நம்ம வந்து கசட தபர அப்படின்னு வரும். அதுல நம்ம க ச த ப. அப்ப இக்கு இச்சு இத்து இப்பு, இந்த டாவும் ராவும் மட்டும் நமக்கு வந்து வராது. அப்ப நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து சொற்களினுடைய நிலைமொழியினுடைய சொற்களினுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியினுடைய முதலெழுத்தும் வந்து புணரும் பொழுது, அதாவது சேரும் பொழுது, அங்க எங்க அந்த வல்லினம் என்பது தோன்றுகிறதோ அதுதான் நம்ம வந்து பார்த்துட்டு அங்க ஓ இப்போ வரும்னா இப்போ வரும், இச்சு வந்து மிகும்னா வரும் அப்படின்றதான் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை வச்சுதான் நம்ம எங்க சந்திப்பிழைகள்ல எங்க மிகும் எங்க மிகாது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். சோ அதுக்கு இந்த வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த விதிகள் அப்படின்றது நமக்கு இருக்கு. சோ வல்லினம் மிகும் மிகா இடங்கள், இது நமக்கு 9th புக்லயும் சரி, ஸ்கூல்ல 10th புக்லயும் சரி, 10th old புக்லயும் சரி இருக்கு. அப்ப இந்த கண்டிஷனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த கேள்வி எப்பவுமே TNPSCல நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடிய ஒரு டாபிக் இந்த சந்திப்பிழை தான். சரிங்களா? நமக்கு இந்த இடத்துல சந்திப்பிழை அதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வல்லினம் மிக மாதிரியே இருக்கும், ஆனா வந்து மிகாது. அப்ப அதுக்கு அந்த கண்டிஷனை நம்ம தெரிஞ்சு முழுமையா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம சரியா பண்ண முடியும். சரி கவனிங்க, நம்ம வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்றது இப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இந்த அப்படி இப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே போல அங்கு இங்கு இந்த மாதிரி இதுல வந்து எல்லாம் வல்லினம் வந்து மிகும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படி கூறினான் அந்த மாதிரி சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அப்படின்ற இடத்துல நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, அந்த கோவில் அப்படின்னு நமக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவுமே நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடங்கள் எல்லாம் வல்லினம் மிகுமான்னா ஆமா வல்லினம் மிகும். ஸோ அதுக்குதான் அந்த கண்டிஷன். விதி ஒண்ணு என்ன சொல்லுதுன்னா அந்த இந்த அப்படி இப்படி அப்படின்ற எல்லாம் வல்லினம் மிகிறது. இதே சுட்டெழுத்து நாம சொல்லுவோம். அதாவது சுட்டெழுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆ இ உ. இப்ப நம்ம சுட்டெழுத்து இது வந்து நம்ம இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா தற்போதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நடைமுறையில் பயன்படுத்துறது கிடையாது, செய்யுள் வழக்குல மட்டும்தான் இருக்கும். இப்ப ஆ இ இது ரெண்டுமே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அப்பையன், ஆ கூட்டல் பையன் என்பதை அப்பையன் என்று சொன்னால் அங்க வல்லினம் மிகுகிறது. அப்ப அதுதான் போலதான் நமக்கு எல்லாமே. அப்ப அந்த இந்த அப்படி இப்படி அங்கு இங்கு என்ற இதுல எல்லாமே நமக்கு வந்து வல்லினம் மிகுது. அடுத்த ரெண்டாவது விதி வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை ஐயில விரியில நமக்கு வந்து வல்லினம் மிகுது. அப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலை குடி எடுத்துக்காட்டு நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. சரிங்களா? சோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப இந்த மாதிரி கோவிலை கட்டினான் இதெல்லாமே அப்ப நமக்கு இரண்டாம் வேற்றுமையுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐ அப்படின்றதுல வல்லினம் மிகுது. அதே போல பாருங்க, நான்காம் வேற்றுமை கூ, நமக்கு நான்காம் வேற்றுமை நம்ம வேற்றுமை உருவுகள் வந்து மொத்தம் 8 இருக்கு. அதுல முதல் உறுப்புக்கும் எட்டாவது உறுப்புக்கும் வேற்றுமை சொல்லுறுப்புகள் கிடையாது. பேரு ஐயால் ஹூ இன்னதுகன் அப்படின்னு நம்ம வந்து தெரியும். அப்ப நமக்கு வந்து நான்காம் வேற்றுமையில பாருங்க, கபிலனுக்கு கொடுத்தான். அப்ப அந்த கூக்கும் பக்கத்துல நான்காம் வேற்றுமை இருக்குல்ல, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வல்லினம் மிகுது. நிறைய எக்ஸாம்பிள் நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். சோ அடுத்து பாருங்க, பண்பு தொகையில் வல்லினம் மிகும். பண்பு தொகைன்றது நிறை, சுவை, அளவு, வடிவம். அப்ப நிறம் அப்படின்னு பேசினா பச்சை அப்படின்றது வந்து பச்சை கிளி, அப்ப அங்க வல்லினம் மிகுது. சோ அடுத்து பாருங்க, இருவேறுட்டு பண்பு தொகை. நம்ம இருவேறுட்டு பண்பு தொகைன்னா என்னவே, பொதுவான பெயருக்கு முன்னாடி சிறப்பு பெயர் வர்றதுதான் நம்ம இருபேரட்டு பண்பு தொகை நாம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் மரம் அப்படின்றத அதுக்கு முன்னாடி பனை அப்படின்ற சிறப்பு, எந்த மரத்தை குறிப்பிட்டு சொல்றோமோ அதுதான் அதனுடைய சிறப்பு. அப்ப அப்படி அந்த மாதிரி வரும் பொழுது பாம்பு என்பது பொது பெயர், அதற்கு முன்னாடி சிறப்பு எந்த பாம்புன்னு குறிக்கிறோமோ சாரை பாம்பு. அப்ப அந்த நிலைமொழியுடைய ஈற்றிலையும் சரி வருமொழியின் முதல்ல என்ன ஆகுது? சோ வந்து பாத்தீங்க அப்படின்னா வல்லினம் மிகுது. ஸோ இதெல்லாமே நமக்கு எங்கெங்கெல்லாம் வல்லினம் மிகுன்றத நம்ம கோடிட்டு காட்டுறோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். ஸோ அடுத்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓமை தொகையில் வல்லினம் மிகும். ஓமைன்றது என்னது? நம்ம ஒன்றை மற்றொன்றோடு ஒப்பிட்டு சொல்வதுதான் ஓமை. ஸோ எப்பவுமே ஓமைன்றதுல முதல்ல ஓம உரு வரும், அதனை தொடர்ந்து உவமேயம் வரும். எடுத்துக்காட்டாக தேன் மொழி அப்படின்றது நமக்கு வந்து மொழி வந்து தேன் மாதிரி இருக்குன்னு அர்த்தம். இதுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஓமையின் எடுத்துக்காட்டு ஓமையில பயன்படுத்துவோம். போல, போன்ற, ஒப்ப, உரல, மான, கடுப்ப இதெல்லாமே ஓமையினுடைய உருபுகள் இல்லையா? இங்க பாருங்க, நமக்கு என்ன சொல்றாங்க? தாமரை கை. அதாவது இதுல என்ன அர்த்தம்? கை வந்து தாமரை மாதிரி இருக்கு. ஏன்னா கையை எதோட ஒப்பிடுறாங்க, கம்பேர் பண்றாங்க, தாமரையோட கம்பேர் பண்றாங்க. அப்ப தாமரை கை, அப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா வல்லினம் மிகுது. சோ அடுத்து பாருங்க, நமக்கு வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்றது நமக்கு வந்து மொத்தம் ஓரெழுத்து ஒரு மொழி 42 இருக்கு. சோ அதுல வந்து குறியில் வந்து நோ மற்றும் தூ, மீதி இருக்கக்கூடிய 40ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நெடில் தான். ஓரெழுத்து 42 இருக்குன்னு சொன்னவர் நன்னூலை இயற்றிய பவணந்தி முனிவர் சொல்லியிருப்பாரு. அப்ப இங்கேயும் வல்லினம் மிகுதான்னா ஆமா பாருங்க, வல்லினம் மிகுது பாருங்க. ஈ கூட்டல் கால், இது நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா ஈ கூட்டல் கால் அப்படி நம்ம சேர்த்து எழுதுறப்ப எப்படி எழுதணும்? ஈ கால். அதே போல தாமரை கூட்டல் கை, தாமரை கை அப்படின்னு நம்ம வந்து எழுதுவோம். அடுத்து பாருங்க, ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். சோ வந்து பாத்தீங்கன்னா ஓடா கூட்டல் குதிரை எப்படி எழுதணும்? ஓடா குதிரை. இதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? சோ நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரத்துல வல்லினம் மிகுது. சோ வன்தொடர்னா நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே நமக்கு வந்து ஈற்றெழுத்து வந்து குற்றியலுகர சொல்லா இருக்கணும். அதற்கு முன்னாடி என்ன எழுத்தா இருக்கணும்? வல்லின எழுத்தா இருக்கணும் இல்லையா? குற்றியலுகர சொல் என்னது? குசுடு குபுரு. அப்ப அந்த சொல்லுக்கு முன்னாடி வல்லினம் வந்தால் வன்தொடர், மெய்யெழுத்து வந்தால் அது மென்தொடர். அதே போல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இடைத்தொடர் வந்தால் அது இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்ட்டு. அப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டு கூட்டல் தொகை என்பதை எட்டு தொகை அப்படின்னு எழுதுவோம். அடுத்து உரிச்சொல் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பெயரையும் வினையும் மிகைப்படுத்தி வருவதே உரிச்சொல் அப்படின்னு நமக்கு தெரியும். சால, தவ, நனி, கடி இப்படி எல்லாம் நிறைய இருக்கு. சோ அதுல எடுத்துக்காட்டாக சால கூட்டல் பசித்தது, சால பசித்தது அப்படின்னு நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுதுவோம். என இனி முதலிய இடைச்சொற்கள்ல நமக்கு வந்து வல்லினம் மிகும். சோ எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இனி காண்போம் அப்படின்றது நமக்கு அந்த மாதிரி இதுல எல்லாம் நமக்கு வந்து பார்த்தாவே தெரியும் வல்லினம் மிகுன்றது. அடுத்து பாருங்க, நிலைமொழியினுடைய உயிரீட்டுல வல்லினம் மிகும். நாம ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப இது எப்படி எழுதலாம்? கறி கூட்டல் குழம்பு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா அப்ப என்ன சொல்றாங்க, நிலைமொழியுடைய உயிரீற்று. அப்ப இந்த ரீ எப்படி பிரிப்போம்? இரு கூட்டல் ஈ, ரீ அப்படின்னு பிரிப்போம். அப்ப அதை என்ன சொல்றாங்க, நிலைமொழியுடைய உயிரீற்றுல வல்லினம் மிகும். அப்ப கறி கூட்டல் குழம்பு என்பதை கறி குழம்பு என்று நாம் எழுதலாம். சோ அடுத்து பாருங்க, இகர ஈற்று, இகர அகர அப்படின்னே வரும். சோ இகர ஈற்று அப்படின்னா நமக்கு என்ன சொல்றாங்க பாருங்க, இதுவும் அதே போலதான் ஓடி கூட்டல் போனான் அப்படின்ற இடத்துல நமக்கு வந்து ஓடி போனான். அப்ப நமக்கு வந்து நிலைமொழியுடைய ஈற்றுல அந்த இகர இது டி அப்படின்னு சொல்லுவோம், இட்டு கூட்டல் ஈன்னு பிரிப்போம். இதுதான் இகர ஈற்று. அப்ப ஓடி, ஏன்னா நமக்கு வந்து தெரியும் இதுதான் நிலைமொழி, இதுதான் வருமொழி. ஓடி கூட்டல் போனான் என்பது ஓடி போனான். அப்ப அந்த டி எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இட்டு கூட்டல் இ அப்படின்னு நம்ம வந்து பிரிக்கலாம். சோ அடுத்து திசை பெயர்களை வல்லினம் மிகுது. நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிழக்கு பகுதி, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திசை பெயர்களை வல்லினம் மிகுது. சோ அடுத்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக தனி ஆகிய சொற்கள்ல வல்லினம் மிகுது. சோ நமக்கு வந்து மிகச் சிறியது அல்லது மிக பெரியது, அதே போல நமக்கு வந்து தனிச்சிறப்பு, நம்ம வந்து அந்த மாதிரி வாக்கியங்கள்லயுமே நமக்கு வந்து என்ன ஆகுது, வல்லினம் மிகுது. சோ அடுத்து மகரமையில் முடியும் சொல்ல. சோ நம்ம வந்து பாக்குறோம் இது வந்து நிலைமொழி, இது வருமொழி அப்படின்ற இடத்துல வட்டம் கூட்டல் பாறை அப்படின்றது நமக்கு வந்து மகர ஈற்று கெட்டு எப்படி எழுதுவோம் அப்படின்னா வட்டப்பாறை அப்படின்னு நமக்கு வந்து வல்லினம் மிகுது. சரிங்களா? ஸோ மகர ஈற்று வந்து கெட்டு போயிடும். நம்ம இதுல கூட பார்ப்போம், இதே கான்செப்ட் தான். எங்க பாத்தீங்க அப்படின்னா குறுக்கங்கள்ல நம்ம வந்து நான்கு வகை குறுக்கல் இருக்கு இல்லையா, ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம். மகர குறுக்கத்துல நமக்கு வந்து மாத்திரை அளவு அரை மாத்திரையில இருந்து கால் மாத்திரை அளவாக குறுகி ஒலிக்கும். சோ வரும் கூட்டல் வண்டி. அப்ப நம்ம ஈற்றெழுத்துல வந்து பாத்தீங்கன்னா வரும் வண்டி அப்படின்னு எழுதுவோம். அப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விகார புணர்ச்சியில வந்து கெடுதல் அப்படின்ற கான்செப்ட்ல மகர ஈற்று கெட்டு போய் வட்டம் கூட்டல் பாறை வட்டப்பாறை என்று வரும். அதே போல அங்க இகரம் பார்த்தா இங்க அதே கான்செப்ட் தான் மகர ஈற்று. நிலைமொழியில் இருக்கக்கூடிய அகர எழுத்து நமக்கு வரும். இங்க பாருங்க எப்படி பாட கூட்டல் கேட்டேன். பாருங்க நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாட டான்றது எப்படி பிரிப்போம், நமக்கு இட்டு கூட்டல் ஆ டா அப்படின்னு பிரிப்போம். சோ அப்ப பாட கூட்டல் கேட்டேன், பாட கேட்டேன் அப்படின்னு நம்ம அந்த வல்லினம் மிகுது. சோ அடுத்து பாருங்க அதற்கு இதற்கு எதற்கு. சோ அப்படின்ற இடத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எதற்கு கேட்கிறாய்.
அப்படின்ற இடத்துல நமக்கு வந்து வல்லினம் மிகுது. ஸோ இதை வல்லினம் மிகும் அப்படின்ற இந்த கண்டிஷன் இருந்தாதான் நம்ம சந்திப்பிழைய நம்ம ஈஸியா நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதெல்லாம் வல்லின மிகுடைய கண்டிஷன்ஸ் பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோல நாம் வந்து பார்க்கக்கூடியது வல்லின மிகா இடங்கள் அப்படின்றத நாம் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.